பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவா? சொல்லுங்க.
அனைவருக்குமான வீடுன்னு சொல்லியிருக்காரு.
இது எல்லா கட்சியும் சொல்றதுதான். இப்போ திமுக அதிமுக எல்லாம் கலைஞர் வீடு, அம்மா ஜெயலலிதா வீடு கொடுத்துட்டு இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம், வாழ்த்துவோம். நீங்க எனக்கிட்ட எனக்கிட்ட இங்க கட்சிக்கு வந்து என்கிட்ட தான் கேட்கணும். நீங்க என்னை கேட்கணும். என்னைய பத்தி அவர்கிட்ட கேட்பீல கேட்பீல?
நிச்சயமா வாய்ப்பு இருந்தா கேட்பாரு. நிச்சயமா வாய்ப்பு இருந்தா கேட்பாரு.
அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன், அவர் ஒரு கட்சி நடத்துறார், அவர் கட்சியை என்கிட்ட கேட்கணும். நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன், அதான் நீங்க என்கிட்ட கேட்கணும். உருப்படியாக தான் கேள்வி கேட்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதுச்சேரியில ஏற்கனவே நீங்க வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதல் முதல்ல நீங்க தான் வேட்பாளர். இப்ப அதுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்துருக்கீங்களா?
அதை பிப்ரவரி ஏழாம் தேதி மாநா மாநாடு இருக்குது எங்களுக்கு திருச்சியில். அதில் புதுச்சேரி, தமிழ்நாடு எல்லா வேட்பாளரையும் சேர்த்து அறிவிக்கும்.
விரைவில் புதுச்சேரி பிப்ரவரியில் அறிவிச்சிருக்கீங்க. இதே ஃபிஃப்டி ஃபிஃப்டி சதவீதம்
அதில் இதை மாற்றணுமா மாற்றணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மாற்றம் இருக்கான்னு கேட்கறேன்.
அதில் வாய்ப்பு இல்லை. நாங்கள் என் கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்னு. மாகே ஏனத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம், உங்களுக்கு தெரியும். அது எங்கள் கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம், மாநில உரிமை வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடையது. அதனால மீதி இருக்கிற இருபத்தெட்டு கம்யூன் தானே அதில் போட்டியிடுவோம்.
ஆமாண்ணா, புதுச்சேரியில அதிகப்படியான ரெஸ்டோ பார்கள் திறக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி வராங்க. அது சம்பந்தமா ஏன்னா நீங்க வந்து பனை
இது மதுவை அங்கீகரித்த மாநிலம் ஆயிடுச்சு. மது விற்பனை வருவாய் ஒரு பெரிய இதாக பார்க்குது. தமிழ்நாடே அதை நம்பி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் மது வந்து ஒரு விஷம்ங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விற்று வருகிற காசுல நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பைத்தியக்காரத்தனம், அதை ஏற்க முடியாது. விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்றது, விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல், அது எப்படி ஏற்கிறது? அது மாதிரி தான் இது. அதனால அதை அதை பேசி பயன் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அதை தகர்க்கணும். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னா அந்த மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்கிறோம். அப்போ மாற்று வருவாய் பெருக்கத்துக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொன்று அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அதை செயல்படுத்தணும். ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது. அப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள், வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து இந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது. அதனால மொத்தமாக மூட முடியாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்.
சார், மேகதாதுல அணை கட்டினா தமிழகம் மட்டும் இல்லை, கரைமடை பகுதியான காரைக்காலும் பாதிக்கப்படும். அது சம்பந்தமா உங்களோட கருத்து.
இப்போ நீங்கள் காவிரியிலேயே நமக்கு எவ்வளவு சிரமம் இருக்குன்னு தெரியுது. உரிய நதிநீரை நம்ம பெற முடியல. மேகதாதுல கட்டுனா அது சுத்தமாக நமக்கு அவங்க அணை கட்டுது அவங்க உரிமைங்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன்னு வந்தா எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடாக இருக்கும்? இப்போ என்னுடைய நரிமணம் பெட்ரோலை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இப்போ அணு உலையிலிருந்து தயாரிக்கப்படுற, அனல்ல இருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம். அந்த வளத்திலிருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்கள் எல்லாரும் பிரித்து எடுத்துக்கிறீங்க. நான் இருட்டில் கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன். எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை. இப்போ அணு உலை என் நிலத்தில் இருக்கு. அது பெருவெடிப்பு ஏற்பட்டால் சாவு அழிவு எனக்கு. ஆனால் பயன்பாடு எல்லாரும் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் அதே மாதிரி அவரவர் நீர் வளம் அவரவருக்கே நின்றுக்கிறீங்க. கேரளானா முல்லை பேரியாற்று நீர் எனக்கு, காவிரி நதி நீர் எனக்கு. இப்போ மேகதாத்துல அணை கட்டினா எனக்கு சுத்தமாக நின்னுது. அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க. இப்போ நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்கே ஆளுது. அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மையெல்லாம் பேசுது. கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியா மாறிக்கிடுது. நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன். என்னை இந்தியனா இருக்க சொல்லுது. அதே கட்சி அங்க போனா கன்னட மாநில கட்சியா மாறிக்குது. அந்த மாநில நலனை பேசுது. அப்போ அந்த மாநிலத்தின் நலனை ஏன் பேசுதுன்னா அங்க காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டு ஆளுகிற உயரத்தில் இருக்கு. இப்ப மேகதாதுல அணையை கட்டாத அப்படின்னு ஒரு இப்ப பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும், காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும். அங்க இன்னும் எங்களுக்கு இங்க இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா? பேசாது. ஆனா நாங்க மானங்கெட்டு போய் இன உணர்வு மான உணர்வு இல்லாம திருப்பி திருப்பி அவனுக்கே ஓட்டப்படுவோம். அதனால எனக்கு அந்த அவன் அவனுக்கு எனக்கான அந்த உரிமையை பத்தி அவன் ஒருபோதும் கவலைப்படுறது இல்லை. இப்ப மேகதாதுல அணை கட்டுறான்ல, இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்டார்ல ஐயா ஸ்டாலின், அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். நீ போய் கர்நாடகால அவன் வென்று வந்தா மேகதாதுல அணை கட்டுவான். ஏற்கனவே அதுக்காக நிதியா ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான். அப்ப நீ அவனை போய் ஜெயிக்கவே நான் கட்டுவானா கட்ட மாட்டானா? இப்ப நீங்க எனக்கிட்ட கேட்கறத ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் எழுதணும்.
முதலமைச்சரின் செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
இல்ல இல்ல அவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பீகார் மாடல் வந்து எதிரொலிக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பீகார்ல எதிரொலிக்கும்னா என்ன? அங்க இருக்கிற வாக்கு எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டிய வெளியில, அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு, இஸ்லாமிய மக்களின் வாக்கு, பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க.
பீகார்
திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்குல போட்டிய. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சுட்டு அதே இது இங்க நடக்கும்னா எப்படி பத்தாயிரம் கொடுப்பீங்களா, எப்படி பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்களா, எப்படி சொல்லு? எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க எஸ்ஐஆர் மூலமா பதியப்படலை இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்துல. அது யாருடைய வாக்கு?